ஆக்டர் yogibabu அவர்கள் நேற்று நடந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல the goat பத்தி பேசியிருக்காரு. அதாவது கோட் படத்துல thalapathyயோட நடிச்சிருக்கீங்க, படம் எப்படி வந்திருக்குன்னு கேட்டதுக்கு படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, வெங்கட் பிரபு அவர்கள் சூப்பரா எடுத்திருக்காரு, அண்ட் thalapathy எப்பவுமே மாசு தான், படம் கண்டிப்பா மிகப்பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். தென் உங்களுக்கு என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டதுக்கு அதை என்னால சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும் நான் எப்படியும் சொல்ல மாட்டேன்னு, ஸோ வெயிட் பண்ணி தேட்டர்ல பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் yogibabu அவர்கள் ஆல்ரெடி சர்க்கார், மெர்சல், தென் வாரிசுன்னு நிறைய படங்கள்ல thalapathy கூட நடிச்சிருக்காரு. பட் ஆனா காமெடி பயங்கரமாலாம் பண்ணதில்லை. Because எவ்வளவு பெரிய காமெடினா இருந்தாலும் ஸ்கிரிப்ட்ல காமெடி இருந்தால் தான் ஒர்க் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு மாவீரன் படத்துல இவரோட பேச்சொரு காமெடி பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கும். அதே மாதிரி லவ் டுடே படத்துலயும் சூப்பரா பண்ணிருப்பாரு. ஸோ கோட் படம் வெங்கட் பிரபு அவர்களோட டைரக்ஷன்ன்றதால அவருக்கு காமெடி நல்லா எழுத தெரியும். அதுவும் காமெடி யூஸ்வலா இல்லாம சம்திங் யூனிக்காவும் இருக்கும். சென்னை டுவெண்ட்டி எயிட், சரோஜா, கோவா படங்கள்லாம் காமெடி பயங்கர ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் yogibabu அவர்களோட இணைகிறாரு. ஸோ இவங்களோட காம்பினேஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இவங்களோட காம்பினேஷனை விட thalapathy Venkat Prabhu காம்பினேஷன்ல வர காமெடி எப்படி இருக்கும்னு பார்க்க தான் பயங்கர எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா thalapathyயோட காமெடி சென்ஸ் வேற லெவல்ல இருக்கும். பட் அதை யாரும் ப்ராப்பரா யூஸ் பண்ணல ரீசெண்ட் டைம்ல. கில்லி, திருப்பாச்சி, வசீகரா படங்கள் எல்லாம் thalapathyயோட காமெடி பயங்கரமா இருக்கும். ஸோ பீஸ்ட்ல நெல்சன் தான் மிஸ் பண்ணிட்டாரு. அட்லீஸ்ட் வெங்கட் பிரபு அவர்களாவது அதை ப்ராப்பரா யூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.